பாருங்க, மழை பேஞ்சது விடவே இல்லை.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழை. ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழையாக இருக்குது. சரியாகவே தூங்கவும் முடியல. எங்கள் வீடு வேறு ஷீட்டா, அதனால் ஓட்டில் பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. எங்களுக்கு ரொம்பவே தூங்க முடியல, என்ன பண்ணுறதுனே தெரில. வெளில பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை,
பத்தாத்துக்கு தண்ணி வேற ரொம்ப
தண்ணி வேற ரொம்ப இருக்குது. இன்னும் ரொம் அந்த சைடில் ரொம்பி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னும் ஒரு ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எந்திரிச்சு வெளியே போக முடியல. எதுவுமே இன்னும் நாங்கள் சாப்பிடாமலே தான் இருக்கோம்.
நாங்கள் சாப்பிடவே இல்லை, காலையிலேருந்தே நாங்கள் சாப்பிடல. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
காலையிலேருந்தே நாங்கள் சாப்பிடவே இல்லை. எழுந்ததுலேருந்தே இந்த மழையை தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஐயோ எப்படா விடுவோம் அப்படின்ட்டு. கரண்ட்டு கூட இல்லை எங்கள் வீட்டில். பார்த்தீங்கன்னா இந்த லைட்டை வச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே இல்லை சுத்தமாக. ஃபோனில் சார்ஜ் கூட அந்த அளவுக்கு இல்லை.
சார்ஜு கூட இல்லை. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சாப்பிடல. வெளில போனால் அவ்வளோ மழை காற்றடிக்குது.
ரொம்ப ரொம்ப மழை விடாமல் பெய்யுது.
இல்லை பத்தாததுக்கு எல்லாம் என்ன சொல்கிறது, இடியும் மின்னலும் அடித்து தள்ளுது வேறு. எங்கெங்கே மரம் விழுந்து கிடக்குமேன்னு தெரியல. என்னால் கடைக்கு கூட போக முடியல.
காற்று ஓவராக இருக்கா, முடியல. எனக்கு குளிருது வேற. இவங்க தான் வந்து ஒரு முந்தா நேற்றுக்கு ஜர்கின் வேற இந்த துவைச்சி போட்டாங்க. அது காயுது காயுது இன்னமும் காயுது, அதையும் போடுற. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களோட கஷ்டமும் இதில் இருக்குது. ஸோ எங்களை மாதிரி கஷ்டப்படுற நம்மளோட ஃபேமிலிக்கும் வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க. எல்லாருமே தான் கஷ்டப்படுறோம்.
அதுவும் இன்றைக்கி தான் அதிகமான மழைன்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருந்தாங்க.
நியூஸில் எனக்கு வந்து நேற்று நைட்டே வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் வந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு, கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே நம்மளுக்கு எஸ்எம்எஸ் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நியூஸ்லேயே நேற்று சொல்லிட்டாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. இந்த கரண்ட் இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க.
ஆமாம், அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ரோட்டில் பார்த்து போங்க. யார் யார் வீடெலாம் வேறு இப்போ இப்படி தண்ணி ரொம்ப போயிருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் அப்படி இருந்தால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா சாக்கடை தண்ணிலாம் காலில் மிதித்தா கொஞ்சம் நோயெலாம் வரும். அதனால கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா எனக்கே எங்கள் பக்கத்தில் சாக்கடை தண்ணி மாதிரி தான் இருக்குது. நானே எப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் சேஃபாக இருங்க. மழை டைமில் எங்கேயும் வெளியில் போகாதீங்க. வண்டி ஓட்டிகிட்டு போகாதீங்க. எங்கேயும் கடைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் கரண்ட் ஷாக்லாம் அடிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க.
காலையிலேயே எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா கடைக்கு போனாங்க. கொடை பிடிச்சிட்டு தான் போனாங்க. அவ்வளோ காற்றுல அவங்களோட ஃபுல் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போய் வராங்க.
கொடையாக பறந்துருச்சு.
கொடையே அந்த அளவுக்கு பறக்குது. காலையில போய் பார்த்தேன்னா ஏழு மணிக்கு எழுந்து அந்த அக்கா பாவமாக இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் கடைக்கு கூட எங்களால் போகவே முடியல. பல்லு வளர்க்க க போகிறதே நான். இவங்க என்னை கொடை பிடிச்சிட்டு என் பின்னாடியே வந்தாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. கொடையே பறக்குது, அந்த மாதிரி காற்று, புயல் காற்று மாதிரி. புயல் காற்றே தான், புயல் காற்று மாதிரி இல்லை, புயல் காற்றே தான் தான் சொன்னாங்க.
அதான் நம்மள மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சின்ன பசங்களாம் வச்சுருப்பீங்க. ஸோ அவங்களாம் வந்து சேட்டை பண்ணுவாங்க, வெளியே போவாங்க. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்க வைங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களெல்லாம் தூங்க வச்சிருங்க. அப்போ தான் வந்து சேஃபாக இருக்கும்.
எங்கள் வீட்டிலே நைட்லேருந்து சரியாக கரண்டே இல்லை. நின்று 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 வந்து இப்போ சுத்தமாக கரண்ட் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை.
சுத்தமாக கரண்ட் இல்லை. என் ஃபோன்லலாம்
சாப்பாடு செய்யணும்னா கூட இப்போ கரண்ட் இல்லாமல் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னே தெரில. கரண்ட் இல்லாமல் எப்படி தான் இருக்க போகிறோம் தெரியல. இன்றைக்கி ஃபுல்லாக வராதா இல்லை என்ன பண்ண போகிறோம்? சார்ஜ் இல்லை, எப்படி என்ன இன்றைக்கி டே எப்படி போகணுன்னு வேறு எங்களுக்கு தெரில இருட்டில்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கெலாம் ஒரு அவேர்னஸ்ஸாக இருக்குமே இந்த வீடியோ போட்டால், அதுக்காக மட்டும்தான் நாங்கள் போடுறோம். கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சேஃபாக இருங்க. அதுதான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் ஏன் சொல்ல வரோன்னா, மெயினாக நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக இருப்பீங்க மழை டைமில். அதுக்காக தான் மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். பார்த்துருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை விடாது தான், அதனால் நீங்கள் எதுக்கும் வீட்டிலேயே சேஃபாக இருங்க.
இருக்கிறத சாப்பிட்டுட்டு என்ன இருக்கோ நம்ம அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் இருங்க.
நாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நாங்கள் இன்னுமே நாங்கள் சமைக்கலை.
சமை
என்னன்னா லைட் இல்லை சுத்தமாக, கிச்சன்லாம் ரொம்ப இருட்டாக இருக்குது.
இருட்டாக இருக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூம் தான், அதுலேயுமே
நாங்களே ஹோம் டூரில் காமிச்சிருப்போம் வீடை சுற்றி. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழையே அப்படியே தண்ணி தேங்கி நிற்கிது. எப்படி நடக்கிறது, எப்படி போகிறது? அது ரொம்பிச்சுன்னா இப்படி வந்துடும். போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் வந்து அந்த அந்த இது இதெல்லாம் வந்து வெட்டி விட்டாங்க. வெட்டி விட்டாங்க மீன்ஸ் அந்த க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க.
க்ளீன் பண்ணி விட்டதுனால கொஞ்சம் தண்ணிலாம் போச்சு. இந்த வாட்டி பார்த்தா தண்ணி அதுக்கும் மேலே
அதையே நான் சரி ஓகே இந்த மாதிரி ரொம்ப அப்போல்லாம் வந்து அந்த பேய் மழைன்னு சொல்லியிருந்தாங்களா, ரொம்ப மழை பெஞ்சி ரொம்ப இடிலாம் இடிச்சு அந்த மாதிரி மழை பெஞ்சதுல கொஞ்ச நாள் முன்னாடி. அதுக்கெல்லாம் ரொம்ப வரப்புலாம் இவங்க தான் வெட்டி விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி அப்போன்னு பார்த்து நானும் வந்து ஹெல்ப் பண்ணணும், வீடியோ எடுக்கிறதா என்னன்னு தெரியல. நான் அதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால் அப்படியே அதையுமே விட்டுட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஓயாத நிற்கவே இல்லை மழையே. எழுந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கே, விடவே இல்லை கொஞ்ச நேரம் கூட அந்த மழை நைட்ல இருந்தே. என்ன பண்ணுறது, குளிர் வேற ஒரு பக்கம் நம்மளுக்கு தாங்க முடியல. என்ன பண்ணுறது? நீங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வெட்டர் இந்த மாதிரிலாம் வீட்டில் இருக்கும் போது கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த குளிர் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தாங்கவே முடியல. மப்ளர் போட்டுக்கோங்க மெயினாக. என்கிட்டயே இருக்குது, நாங்கள் வச்சுருக்கேன். என் ஸ்வெட்டர் தான் இப்போ தான் துவைச்சிருக்கு, துவைச்சி போட்டிருக்காங்கனால அது ஈரமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சம் வீடெல்லாம் பெருசாக இருந்தோம்னா டக்கு டக்குன்னு காஞ்சிட்ருக்கோம். இந்த நாலு நாளாக ஆகி இன்னுமே காயல. ஏன்னா வந்து கொஞ்சம் மழை மழையாக இருக்குது.
மழை விட்டாப்புல இருக்கும் போதே நீங்கள் போயிட்டு கொஞ்சம் மார்க்கெட்லாம் போய் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக விட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பார்த்து போங்க, பார்த்து வாங்க.
ஓகே, இந்த வீடியோ கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டம், அதனால தான் நாங்கள் போட்டோம். இந்த மாதிரி எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போட்டோம். சரிங்களா? சேஃபாக இருங்க.
நினச்சிருப்பீங்களே என்னடா இது அப்படின்ற மாதிரி. எல்லாருமே கொஞ்சம் கஷ்டமாக இருப்பீங்க. ரொம்ப மழைன்னும் போது அது வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு தான் இந்த கஷ்டம்லாம் எல்லாமே தெரியும். அதனால தான் நாங்கள் இந்த வீடியோவே நாங்கள் எடுக்கிறோம். பாருங்கள், நாங்களே ஃபோனில் தான் எடுக்கிறோம். குறை குறைன்னு தான் இருக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னாலே, அந்த அளவுக்கு தான். வேறு ஒன்றும் பண்ண முடியாதா, சரி ஓகே ஃபோன்லேயே எடுத்துடலாம், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்டால் போதும், அந்த அளவுக்கு இருந்தால் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் நான் ஃபோன்லேயே எடுத்தேன். மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஏ செடி, அந்த செடி அந்த இடத்துல இருந்து பள்ளத்துலேருந்து தான் தண்ணி ஃபுல்லாக அந்த பக்கம் வருது எங்களுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ரொம்பி போய் வாசலுக்கிட்ட வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பத்தாததுக்கு பக்கத்தில் ஒரு செவுரு ஒன்று இருக்குது அந்த பக்கம். அந்த செவுரு அந்த செவுருல இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ரொம்பிச்சுனாலே எங்களுக்கு இந்த பக்கம் தான் வரும். ஒரே
பாருங்க, நான் ஃபைனலாக வந்து எங்கள் வீட்டாண்ட எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நாங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயுமே கஷ்டம் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தண்ணியாக இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலுமே நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சொல்கிறது தான். அதனால் மட்டும்தான் நான் இந்த வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து இதுக்கு அடுத்த வீடியோவை கம்பல்சரி கண்டிப்பாக பாருங்கள். நீங்களும் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டாக இருங்க. அவ்வளோதான் நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும்.
நீங்கள் இந்த மாதிரி அதனால் நீங்களும் இப்படி இருப்பீங்க, எங்களை மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்க எல்லாம் சொல்கிறாங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்கேன். எங்கள் கஷ்டத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி நாங்கள் எப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம கஷ்டத்தை நம்ம யா நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த வீட்டில் இருக்கோம். நம்ம கஷ்டத்தை எங்கள் கஷ்டத்தை யார்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், நம் நம்ம ஃபேமிலி கிட்ட தான் சொல்லுவோம். அதனால் மட்டும்தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஸோ வந்து நீங்களும் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கரண்ட்டே வரல இப்போ வரைக்குமே இன்னும்.
இன்னுமே வரல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து போட்டிருக்கோம் குக்கரில்.
என்ன பண்ணுறது,
ஸோ அவ்வளோதான், குழம்புலாம் எதுவுமே நாங்கள் செய்யலை. ரசம் மட்டும் நேற்று வச்சேன், அதுவே இருக்குது.
அதே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏதாச்சும் அப்பளம் பொரிச்சுப்போம், அவ்வளோதான். பாருங்கள் தொடர்ந்து நாங்கள் எடுத்திருக்க வீடியோ.
இப்போ இன்னும் மழை நல்லா பெய்யுது பாருங்க. அப்படியே பேக்கில் காட்ட முடியுமா பார்த்தீங்களா?
ரொம்ப பெய்யுது, சத்தமே இருக்கும்.
இன்னமும் பார்த்தீங்கன்னா சரியான மழை இப்போ இப்போ பயங்கரமாக பெய்யுது. அங்கே பாருங்க, என்ன பண்ணுறது, அங்கே பாருங்க காற்று பாருங்க, மழைலாம் எப்படி அடிக்குது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பக்கம் வந்துடும் தண்ணி. நேரம் பக்கெட் வச்சு பக்கெட் வச்சு பிடிச்சிட்டு கிடக்குறேன் இந்த இடத்துலலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துரும். நான் போய் ஏதாவது இப்ப பண்ணணும். எனக்கு தண்ணி என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு. ஒரு பக்கம் கரண்ட் இல்லை. சரி
சரி ஓகே.
தெரியல, மழை வேற ஒரு பக்கம் விடவே மாட்டேங்குது. வாசல் கிட்ட வந்தாலே பாருங்க என் வண்டிலாம் வேற நனைஞ்சு போய் கிடக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. வாசலுக்கும் போக முடியல, ரோட்ல வேற தண்ணி ரொம்ப போய் கிடக்குது. இது ஃபுல்லா இப்படி தண்ணி வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப
ரோடெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது.
இது வந்து கொஞ்சம் கீழே சரிஞ்சாப்புல இருக்கிறதுனாலதான் இவ்வளோ இது
இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி அந்த அளவுக்கு ரொம்பி அப்படி இருக்கு.
ரொம்ப இதா இருக்கு. எங்கேயுமே கடைக்கு கூட போக முடியல, எங்கேயுமே போக முடியல. வீட்டுக்குள்ளே தான் நாங்க இருக்கோமே.
அந்த செடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ரொம்பி இருக்கு அந்த இடத்துல.
ரொம்ப தண்ணி
அங்கேருந்து ரொம்பிடுச்சு அப்படின்னா ரொம்ப ஸ்டேஜ் வந்துருச்சு. அங்கே ரொம்பிடுச்சு அப்படின்னா இங்கே தான் வரும் எல்லாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் தான் வரும். அப்படியே ஃபுல்லா வந்துட்டு
இந்த பக்கம் வரும்போது இப்படி வருமா, இப்படி வந்து அப்படியே வீட்டுக்கிட்ட அப்படியே இப்படி வந்துடும். அப் போன வாட்டி இங்கே பாருங்க வரப்போ இவங்க தான் வந்து இதெல்லாம் வந்து அப்படியே வெட்டி விட்டுருந்தாங்க.
ஆல்ரெடி இங்க
ஃபுல்லாக
ரொம்ப தண்ணியா இருக்கு. என்ன பண்றது, எல்லாமே நனைஞ்சு போச்சு. எனக்கு எப்படி சொல்றது, எதுவுமே இல்லை, எல்லாம் நனைஞ்சு போய் தான் கிடக்குது.
ட்ரெஸ்ஸை இதெல்லாம் நனைஞ்சி
ஆல்ரெடி ட்ரெஸ்ஸையும் இப்போதான் நான் போ கீழே விழுந்த மண்ணெல்லாம் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் போயிட்டு இப்போதான் அலசி போட்டு வந்தேனே. ஆனாலும் மறுபடியும் இப்போ காற்று அடிச்சா ஃபுல்லாக விழுந்து இங்க பாருங்க, இந்த இடமே ரொம்ப போயிடுச்சு. என் வண்டியாண்டெல்லாம் அந்த பக்கம் காட்டுங்க, அந்த பக்கம் ஃபுல்லா ரொம்ப போயிடுச்சு. சாக்கடை தண்ணி அது ஃபுல்லாவே.
இங்கே பாருங்க வீடு கிட்ட அப்படியே அது ரொம்பிடுச்சு அப்படின்னா இங்கே தான் எல்லாமே வரும். அங்கே பாருங்க,
ஆமா, பத்தாததுக்கு என்ன சொல்றது, எங்க வீட்டுல ஓத தண்ணி வேற ஒரு பக்கம் வரும். அப்படியே அந்த அந்த பக்கம் ஒழுவ என்ன பண்றதுன்னே தெரியல. ஒழுவுறதுனால ஓத தண்ணி ஃபுல்லா அது வேற.
இந்த மாதிரி வந்து நீங்களும் இது கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் வீடை கொஞ்சம் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துருங்க.
இது ஏன்னாக்கா கொஞ்சம்
இது பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு ஓகே தான், பட் வெயிலுக்குமே வந்து நம்மளுக்கு வெக்கையாக இருக்கும். குளு மழை பெஞ்சாலும் வந்து எல்லாம் இதுவாக இருக்கும். பயமாக இருக்குது எப்படா ரொம்பிட்டு தண்ணி வரும் அப்படின்னு.
ஏன்னாக்கா மெயினாக உங்களுக்கு சேஃப்காக தான் நான் இதெல்லாம் காமிக்கிறேன், இதெல்லாம் பண்றேன். இந்த மாதிரி நீங்க இருப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, கொஞ்சம் சேஃபாக இருங்கன்றதுக்காக தான் நாங்கள் சொல்றோமே. மெயினாக கொஞ்சம் சேஃபாக இருங்க மழை டைம்ல. இந்த மாதிரி இடத்துக்குலாம் அந்த பக்கம் போனால் கூட, பாத்ரூம் சைடு போனால் கூட கொஞ்சம் வழுக்கும் வேற. அந்த மாதிரி இடத்தெல்லாம் எங்களுக்கு
பாருங்க வீடையே சுத்தமாக காலைலேருந்து கரண்ட் இல்லை. இந்த லைட்டை தான் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அந்த பேசினது கூட கரண்ட்டே இல்லை. கிச்சன்லலாம் ரொம்ப இருட்டாக இருக்கும். இப்போ நான் உள்ளே போனால் கூட
எங்களோட பேஸ் கட் கூட உங்களுக்கு தெரியாது. இந்த லைட்டு ஒன்று வச்சு தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுவுமே டிம்மு டிம்மாக எரியுது. ஏன்னா இதில் சார்ஜ் போடணும் போல.
இப்படி வச்சு நான் எவ்வளோ நேரம் சாப்பாடு செய்வோம், எப்படி இது பண்ணுவோம்? கரண்ட் இல்லாமல் என்ன பண்ணுறது பாருங்க நீங்களே. இப்படி பிடிச்சிட்டு தான் நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வச்சு தான். அதுவுமே இதில் பவர் வேறு போயிடுச்சு போல், சார்ஜ் இல்லை.
கொஞ்சம் டிம் ஆயிடுச்சுல.
ஆ டிம் ஆயிடுச்சு. இதுலேயுமே சார்ஜ் இல்லாததுனால இந்த இருட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கோம்.
சா நாங்கள் மதியம் ஒரு மணி காலைலேருந்தே நாங்கள் சாப்பிடல.
காலையிலேருந்து சாப்பிடல, இன்னும் சாப்பிடவே இல்லை நாங்கள்.
பேஞ்ச மழை இன்னும் விடவும் இல்லை, பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. புயல் காற்று வேற அடிச்சுக்கிட்டே இருக்கு. பார்க்க வந்து நேச்சர் நல்லா தான் இருக்குது. ரொம்ப காற்று இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாதுல்ல. குளிர், பசங்களாம் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவீங்க? மழை பாருங்க ரொம்ப ஓவராக பேஞ்சிக்கிட்டே இருக்கு.
இதுவும் இந்த ரோட்டோரத்தில் இருக்கவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கல்ல.
நம்மளுக்கு நம்ம அப்புறம் நான் அப்போ தான் நான் நினைப்பேன், ஓ நம்மளுக்கு இந்த வீடு இருக்கிறதே பரவாயில்ல.
நானும் அதான் நினைக்கிறேன், இந்த வீடு இருக்கிறது கூட பரவாயில்ல, பட் ஆனால் ரோட்டோட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பஸ் ஸ்டாண்டோரம் படுக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வீடு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, குடிசை வீட்டில் இன்னும் தண்ணி வருமே அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதெல்லாம் நினச்சி எங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருங்க. அதுக்காக தான் மழை வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே விடாது போல், ரொம்ப மழையாக தான் வருது. நாங்களும் ட்ரை பண்ணுறோம். வெளில பாருங்க, என் வண்டிலாம் ரெண்டு நாளாக இங்கே தான் நிற்கிது, இடத்த விட்டு நவுறவே இல்லை.
சத்தமே கேட்கும் உங்களுக்கு.
வேறு வழி இல்லை, எங்கேயுமே போக முடியல.
வண்டியிலலாம் போகாதீங்க, கொஞ்சம் நடந்து பக்கத்தில் இருக்க கடைக்கு சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான்.
வெளியிலலாம் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, இந்த சைடில் இருக்கிறவங்களாம் யாரும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே.
மழைலாம் கொஞ்சம் கொஞ்சம் விடு அப்பப்போ விட்டுச்சு அப்படின்னும் போது நீங்கள் ஏதாச்சும் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இதெல்லாம் வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருங்க. என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு.
செம்ம காற்று, காற்று தான் ஓவராக அடிக்குது. அங்கே பாருங்க, குளிர் தான் அடிக்குது ரொம்ப. எல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க, சேஃபாக இருங்க, ஓகேங்களா?
ஓகேவா, முடிச்சுக்கலாமா?
ஓகே,
சரி, ஓகே, சேஃபாக இருங்க.
பாய்.